நம்ம குக் வித் comali season 5ல பார்த்தீங்கன்னா தாமுவோட Madhampatti Rangarajan வந்துட்டு புதிய நடுவராக இணைந்திருக்கிறாரு. ஸோ Madhampatti Rangarajan மட்டும் கிடையாது, இன்னும் யாரெல்லாம் இணைஞ்சிருக்கிறாங்க அது குறித்த அப்டேட்ஸ் தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக சீசன் 4 முடிஞ்சு சீசன் 5க்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கேப் ஆயிடுச்சு அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ அதனால் இந்த சீசன் எப்போ ஆரம்பமாகும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பில் தான் ரசிகர்கள் இருந்தாங்க. ஆனால் இது குறித்த அப்டேட் பார்த்தீங்கன்னா இத்தனை நாளாகவே தள்ளி போயிட்டு தான் இருந்துச்சு. பட் யாருமே எதிர்பார்க்காத வகையில் நேற்று பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் அதிகாரப்பூர்வமாக குக் வித் கோமாளி நிகழ்ச்சிக்கான ப்ரொமோவை வந்துட்டு விஜய் டிவி ஷேர் பண்ணாங்க. இந்த சீசனில் நடுவர்கள், இயக்குனர்கள், தயாரிப்பாளர் இந்த மாதிரியா அடுத்தடுத்து பலருமே வெளியேறி இருந்ததுனால இந்த நிகழ்ச்சி நடக்குமா இல்லையா அப்படிங்கிற ஒரு குழப்பத்தில் தான் ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் இருந்தாங்க. பட் நேற்று வெளியான அந்த ப்ரொமோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரசிகர்கள் மத்தியில் இப்போ அதிகமாக பேசப்பட்டுட்டு வருது அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ அந்த வகையில் போன சீசன் வரைக்குமே பார்த்தீங்கன்னா செஃப் வெங்கடேஷ் பட் அண்ட் தாமு ரெண்டு பேர் மட்டும் தான் நடுவர்களாக இருந்தாங்க. ஆனால் யாருமே எதிர்பார்க்காத வகையில் சில வாரங்களுக்கு முன்னாடி தான் வெங்கடேஷ் பட் குக் வித் கோமாளி 5வது சீசனில் தான் கலந்துக்க போகிறது இல்லை, ஸோ இந்த ஷோவை விட்டே வெளியேறேன் அப்படிங்கிற மாதிரியா பகிரங்கமாக சொல்லியிருந்தார். அதோட தன்னோட தாமுவும் வந்துடுவார் அப்படிங்கிற மாதிரியா சொல்லியிருந்தாரு. ஆனால் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா தாமு வருவார் அப்படிங்கிற மாதிரியா சொன்ன அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா வெங்கடேஷ் பட் டெலீட் பண்ணிட்டாரு. ஸோ இதனால் தாமு வெளியேற போறாரா இல்லையா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய குழப்பமாகவே இருந்துச்சு. அதே நேரத்தில் இந்த நிகழ்ச்சியினுடைய தயாரிப்பாளர், இயக்குனர் இந்த மாதிரியா அடுத்தடுத்து இந்த ஷோலேருந்து வெளியேறினாங்க. ஸோ இதனால் கண்டிப்பாக கடைசி வரைக்குமே ரசிகர்கள் ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் தான் இந்த ஷோ நடக்குமா இல்லையா அப்படிங்கிற ஒரு குழப்பத்தில் தான் இருந்தாங்க. ஸோ இப்படியான நிலையில தான் சில நாட்களுக்கு முன்னாடி இந்த ஷோவில் நடுவராக Madhampatti Rangarajan கலந்துக்க போகிறாரு அப்படிங்கிற தகவல்கள் வெளியாச்சு. அதுக்கப்புறமா ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சிக்கு எதிர்பார்ப்பை மறுபடியும் அதிகரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்படியான நிலையில தான் நேற்று பார்த்தீங்கன்னா யாருமே எதிர்பார்க்காத வகையில் விஜய் டிவியில் அதிகாரப்பூர்வமாக ப்ரோமோ வெளியாச்சு. அதில் ஒரு ஃப்ளைட்லேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம செஃப் தாமு அவர்கள் இறங்கி குக் வித் கோமாளி 5வது சீசன் தொடங்க போகுது அப்படிங்கிறத உறுதிப்படுத்தியிருந்தார். அதோட சிங்கம் சிங்கிளாக தான் வரும், ஆனால் நான் செஃப், அதனால் பார்ட்னரோட தான் வருவேன், பார்ட்னர் வாங்க இந்த மாதிரியா சொல்ல அந்த ஃப்ளைட்லேருந்து பார்த்தீங்கன்னா Madhampatti Rangarajan கெத்தாக களமிறங்கியிருக்கிறாரு. இந்த ப்ரோமோ வெளியானதை தொடர்ந்து ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக நிகழ்ச்சி எப்போ ஒளிபரப்பாகும் அப்படிங்கிற மாதிரியா கேட்டுட்டு வராங்க. அதே நேரத்தில் புதுசாக தொடங்கியிருக்கிற கூட்டணிக்கு வாழ்த்துகளுமே குவிஞ்சிட்டு வருது. அதே நேரத்தில் இந்த கூட்டணியில் புதுசாக இணைந்தது நடுவர்கள் மட்டும் இல்லை, ப்ரொடக்ஷன் ஹவுஸும் தானா. இந்த நிகழ்ச்சியை பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஆஃபீஸ் ஸ்டூடியோ ப்ரொடக்ஷன் பண்ணிட்டு இருக்குது. ஏற்கனவே இந்த நிறுவனம் விஜய் டிவியில் தமிழ் பேச்சு எங்கள் மூச்சு அண்ட் ராஜு வீட்டில் பார்ட்டி இந்த மாதிரியான நிகழ்ச்சியையும் ப்ரொடக்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த நிலையில் இப்போ எல்லாமே புது கூட்டணியாக இருக்கிற நிலையில் பழைய கோமாளிகள் இதில் இடம் பிடிப்பாங்களா, அப்படி இல்லைன்னா புதிய கோமாளிகள் களமிறங்குவாங்களா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அதே போல் இந்த சீசனில் எந்த குக்ஸ் எல்லாம் கலந்துக்க போகிறாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பில் ரசிகர்கள் இருக்கிற நிலையில் அது குறித்த தகவல்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் சில நாட்கள்லேயே தெரிய வந்துடும். அதே நேரத்தில் இந்த ப்ரொமோ வெளியானதும் விஜய் டிவி பிரபலங்கள் பலருமே ஃபயர் விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
அதுலேயும் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் கோமாளியாக பலருடைய மனசையுமே கவர்ந்த குறைஷி பார்த்தீங்கன்னா புதிய நடுவர் அண்ட் நிறுவனத்துக்கு வந்துட்டு வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுட்டு வராரு. ஸோ எனிவே இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் யாரெல்லாம் குக் வித் கோமாளிக்கு வந்துட்டு ஃபேன்ஸாக இருக்கீங்க, ஸோ இந்த சீசனில் யாரெல்லாம் குக்ஸாக வந்தால் நல்லாயிருக்கும், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.